மனிதருக்குள்ளேயும் வரும், ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு இருதயத்திலையும் வரும். ஆனாலும் அந்த பாவ சிந்தனைகளை நம்ம மேற்கொள்றதுக்கு இந்த வார்த்தை நமக்கு பிரயோஜனமா இருக்கும். அந்த பாவ சிந்தனையை எப்படி மேற்கொள்ள முடியும், கிறிஸ்து எப்படி மேற்கொண்டார்னு நம்ம பார்க்கணும். அவருக்குள்ள பாவ சிந்தனை வராம இருந்ததா? இல்ல, அவருக்குள்ளேயும் பாவ சிந்தனைகளை பிசாசானவன் ஏற்படுத்தினான். இந்த மலையில இருந்து குதிச்சிரு, இந்த கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லி அது வந்து பிசாசானவன் பக்கத்துல நின்று பேசல. ஆனா நம்ம இப்ப யோசிக்கும் போது எப்படி யோசிக்கிறோம், பக்கத்துல நின்று பேசின மாதிரி தான் யோசிக்கிறோம். ஆனா அவர் இருதயத்துலதான் அவன் வந்து பேசுறான் இல்லையா? நம்ம இருதயத்துல இன்னைக்கு எப்படி பிசாசானவன் பேசுறானோ அதே போலதான் இயேசுனுடைய இருதயத்துல வந்து பிசாசானவன் பேசுறான், நீ இதை பண்ணிடு, இதை செஞ்சிரு அப்படின்ட்டு. ஆனாலும் கிறிஸ்து என்ன சொன்னாரு, அதுல வேதத்திலிருந்தே அவனுக்கு பதில் அடி கொடுத்து அவனை விரட்டி அடித்தார். அது போல இன்னைக்கு நாமளும் நம்மளுடைய இருதயத்துல பாவ சிந்தனைகள் பிசாசானவன் திணிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தைகளை எடுத்து பேசி அவனை விரட்டி அடிக்கிறவர்களா இருக்க வேண்டும். எப்போ நம்மளால அதை செய்ய முடியும்னு கேட்டா, எப்போ நம்ம அதிக அதிகமா வேதத்தை வாசித்து தியானிக்கிறோமோ அப்பதான் நம்மளால அவன் கூட ஃபைட் பண்ண முடியும். வாரத்துல ஒரு நாள் பைபிளை எடுத்துட்டு சர்ச்சுக்கு போறது மூலமா நம்மளால பிசாசானவனை ஜெயிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் வேதத்தை எடுத்து வாசித்து தியானித்து ஜெபத்துல தரித்திருக்கும் போதுதான் நம்மளால பிசாசானவனை ஜெயிக்க முடியும். கிறிஸ்து எப்படி ஜெயித்தாரோ அதை போல நாமளும் ஜெயிக்க முடியும். அதனால உள்ளத்துல வந்து கெட்ட காரியங்களே வராதுன்னு இல்லை, அந்த சிந்தனைகள் வரும்போது அதை எதிர்த்து நிற்கிறவர்களாய் நாம இருக்க வேண்டும். அதனாலதான் இங்க சொல்றாரு. ஆனா இவங்க எப்படி இருக்கிறாங்க, வேத பாரகர்களும் பரிசேயர்களும் அவர்களுடைய இருதயம் முழுவதும் அசுத்தத்தினாலே நிறைந்திருக்கிறது. ஆனா பார்க்கும்போது வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை போலதான் இருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, அவங்களுக்குள்ள அசுத்தம் தான் இருக்குதுன்னு தெரியுது. ஏன்னா கல்லறை வெளியில பாக்கிறதுக்கு தான் அழகா இருக்கும், உள்ள பாக்கிறதுக்கு அசுத்தமா இருக்கும். அதே போல நீங்க வெளியில பாக்கிறதுக்கு அழகா தெரியுறீங்க, இருதயம் குப்பையும் கந்தையும் அழுக்கும் அசுத்தமும் நிறைந்ததா இருக்கிறது. இருபத்தி எட்டாம் வசனம், அப்படியே நீங்களும் மனுஷர் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். வெளியில பார்க்கும்போது மனுஷங்க பார்க்கும்போது, ஆஹா இவர் எவ்வளவு பெரிய நீதிமான், இவருக்கு வேதம் நல்லாவே தெரியும், வேதத்தை நிறைய படிச்சிருக்கிறாங்க, இவர் எவ்வளவு பெரிய ஆளு, டெய்லி ஜெபிக்கிறாங்க, தேவாலயத்துல எல்லாம் முதல் இடத்துல உட்கார்றாங்க, இவங்க தேவனோடு கூட பேசுறாங்க, இவங்க உபவாசம் இருக்கிறாங்க, இது மாதிரிலாம் மக்கள் அவங்க நினைக்கும் போது அதுல இவங்களுக்கு ஒரு பெருமை. அவங்க காது படவே இதெல்லாம் பேசுறாங்க இல்லையா, சந்தை வெளிகளில போகும்போது இவங்களை குறித்து பேசும்போது அதுல ஒரு பெருமை. மற்றும் ஆனா வந்து கர்த்தர் என்ன சொல்றாரு, அவங்கெல்லாம் உங்களை வந்து நீதிமான்களா பாக்குறாங்க, ஆனா நான் வந்து உங்களை நீதிமான்களா பார்க்கல, உங்கள் உள்ளம் மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறது. அசுத்தத்தினால மட்டும் இல்ல, மாயக்காரர்கள்னு சொன்னார்ல, அப்படிப்பட்ட மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும், அக்கிரமம் செய்கக்காரர்கள்னு சொன்னார் பல இடங்கள்ல, அப்படி அக்கிரமம் செய்கிறவர்களா இருக்கிறார்கள். இவங்க இந்த மாதிரி பண்றதுனால அவங்க எப்படி கடவுளையே அவமானப்படுத்துற மாதிரி, கடவுள்னு ஒருத்தர் இல்ல அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி இது. கடவுளுக்கு பயந்து வாழலைன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்? அவங்க கடவுள் நம்மளை தண்டிக்க மாட்டாரு அப்படின்னு நினைச்சு அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படிதானே அர்த்தம். ஒருத்தவங்க கடவுளுக்கு பயப்பில்லை, கடவுள் சொன்ன கட்டளைகளை கடைப்பிடிக்கல, அவங்க இஷ்டத்துக்கு வாழறாங்கன்னு சொன்னா அப்ப அவங்களுக்கு அவங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கையே இல்லை. நம்ம தப்பு செஞ்சா நம்மளை தண்டிப்பார் அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் அவர்கள் வெளித்தோற்றம், மக்களுக்காக வெளித்தோற்றத்தை மட்டும் நீதிமான்களை போல பண்றாங்க. ஆனா உள்ளமெல்லாம் அசுத்தத்தினால நிறைந்திருக்கிறது. அவர்கள் இருதயம் மக்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா தேவனுக்கு கூடவா தெரியாது அவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. தேவனுக்கே தெரியாது நம்ம செய்யறதெல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. தாவீது விஷயத்துல பார்க்கும்போது அந்த இடத்துலயே சாமுவேல் வந்து அவங்க அண்ணன்களை அபிஷேகம் பண்ணலாமான்னு யோசிக்கும் போது கர்த்தர் என்ன சொல்லுவாரு, இல்ல நீ நினைக்கிறத போல நான் நினைக்கல, நீ நீ பாக்குறத போல நான் பாக்கல, நீ வந்து வெளி தோற்றத்தை பாக்குற, நான் வந்து இருதயத்தை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னார். அந்த இடத்துல அவர் எப்படி பார்த்தாரு? விசுவாச பா விசுவாசத்தை தான் பார்த்தாரு. அன்னைக்கு கர்த்தர் சாமுவேலை தாவீதை அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லும் போது தாவீதுக்குள்ள எவ்வளவு விசுவாசம் இருந்ததுன்னு தான் பார்த்தாரு. தாவீது வந்து அன்னைக்கு பதினேழு வயசு சிறுவனா தான் இருந்தான். ஆனாலும் அந்த சிறுவன் சிறுவன் அப்படின்ற அந்த தோற்றத்தை அவர் பார்க்கல. அவனால அந்த சிறுவனா இருந்தாலும் அவனால என்ன பண்ண முடியும் அந்த விசுவாசத்தை கொண்டு அதை தான் பார்த்தாரு. ஒரு ராஜாவாகிறதுக்கு தகுதி அவங்ககிட்ட இருக்கு. தைரியமா ஒரு போர்ல போய் முன்னாடி நிக்கிறான்னு சொன்னா அவன்தான் ராஜா, பின்னாடி ஒதுங்கி போறவன் ராஜா கிடையாது. போய் தைரியமா அந்த போரை எதிர்த்து நிக்கணும் பாத்தீங்களா, அவனுக்கு தான் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குது. அவனுக்கு தான் ஒரு மக்களை ஆட்சி செய்து ஆளுகை செய்து முன்னாடி கொண்டு செல்லுகிற தகுதி அவனுக்கு இருக்கிறது. ஏன்னா அவனுக்குள்ள விசுவாசம் இருக்குது, அவனாலதான் அது முடியும் அப்படின்றதுனால மட்டும்தான் கர்த்தர் அவனை தேர்ந்தெடுத்தார். அவங்க அண்ணன்கள்லாம் நல்லா பார்க்கறதுக்கு பலசாலியா இருக்கிறாங்க, பெரிய போர் வீரர்களா இருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் அவர்களை தேர்ந்தெடுக்கவில்லை. ஏன்னா அவங்க இருதயம் விசுவாசத்தினால நிறைந்தில்லை. அவங்க வந்து பெலிஸ்தருக்கு பயந்து போய் ஒளிஞ்சிட்டு இருந்த ஜனங்கள். ஆனா தாவீது அப்படி இல்லை. அவன் சிறுவனா இருந்தாலும் முன்னாடி நோக்கி போறான், நான் போறேன் அப்படின்னு ஒரு தனி ஆளா அவன் இறங்கி போய் அந்த கோலியாத்தை முறியடிக்கிறான். ஆனா அன்னைக்கு கோலியாத்தை முறியடிச்சது தாவீது கிடையாது, கர்த்தர் அவனுடைய வார்த்தையை அந்த இடத்துல நிறைவேற்றினார். கர்த்தருடைய வார்த்தையை அவன் கொண்டு போறான். அவன் என் தேவன் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பாருன்னு சொன்னா பாத்தீங்களா, அந்த வார்த்தை அந்த வார்த்தை தான் கோலியாத்தை அன்னைக்கு வீழ்த்தியது. அவனுடைய விசுவாசம் தான் அன்னைக்கு கோலியாத்தை கீழே வீழ்த்தியது. இல்லாட்டி ஒரே ஒரு அந்த கூழாங்கல்ல வச்சு ஒரு அவ்வளவு பெரிய மனிதனை கீழே வீழ்த்த முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா முடியாது. ஆனா தாவீதுடைய விசுவாச வார்த்தை தான் அவனை கீழே விழ செய்தது. இது போல கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறவரா இருக்கிறார். ஆனா இந்த வேத பாரகரும் பரிசேயரும் என்ன பார்க்கல, கர்த்தர் இருதயத்தை பார்க்கிற தேவன் அப்படின்னு அவங்களுக்கு தோணவே இல்லை. அதெல்லாம் மறுத்து போன மாதிரி ஆயிப்போச்சு. இவங்க பாவத்திலே வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆனா வெளியில எப்படி இருக்கிறாங்க, நல்ல நீதிமான்களை போல இருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பதாம் வசனம், மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் தீர்க்கதரிசிகளின் கல்லறைகளை கல்லறைகளை கட்டி நீதிமான்களின் சமாதிகளை சிங்காரித்து எங்கள் பிதாக்களின் நாட்களில் இருந்தோமானால் அவர்களோட நாங்கள் தீர்க்கதரிசிகளின் இரத்த பழிக்கு உடன்பட்டிருக்க மாட்டோம் என்கிறீர்கள். அடுத்து என்ன சொல்றாங்க? நாங்க எங்க அப்பா காலத்துல பிறந்திருந்தோம்னு சொன்னா இந்த தீர்க்கதரிசிகளையும் நீதிமான்களையும் நாங்க கொலை செஞ்சிருக்க மாட்டோம், அவங்க சாவறதுக்கு நாங்க காரணமா இருந்திருக்க மாட்டோம். இப்ப அவங்களோட கல்லறை எல்லாம் எப்படி வச்சிருக்கிறாங்களாம்? நல்லா சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணி வெள்ளை அடிக்க வச்சு எப்பவுமே புத்தம் புதுசா பாதுகாத்து வச்சிருக்கிறாங்களாம். தீர்க்கதரிசிகள் தெரியும் இல்லையா, வேதத்துல எவ்வளவு தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க, எவ்வளவு நீதிமான்கள் இருக்கிறாங்கன்ட்டு. அவங்களுடைய கல்லறைகள் எல்லாம் இவங்க புதுப்பிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்பப்போ அது பழசாக பழசாக அதை வெள்ளை அடிக்க வெள்ளை அடிச்சு புதுப்பிச்சு பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. அதை ஒரு பொக்கிஷத்தை போல பாதுகாக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்க அந்த காலத்துல எல்லாம் நாங்க பிறந்திருந்தோம்னா இந்த தீர்க்கதரிசியெல்லாம் கொலை செய்யவே நாங்க விட்டுருக்க மாட்டோம், அவங்க ரத்த பழியை நாங்க வாங்கி இது பண்ணிருக்க மாட்டோம், எங்க அப்பாங்கெல்லாம் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது சொல்றது மூலமா என்ன சொல்றாங்களாம், முப்பத்தி ஓராம் வசனம், ஆகையால் தீர்க்கதரிசிகளை கொலை செய்தவர்களுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நீங்களே சாட்சிகளா இருக்கிறீர்கள். அதனால நீங்க என்ன இதை சொல்றது மூலமா நீங்க என்ன சொல்றீங்க, ஆமா கொலைக்காரர்களுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒத்துக்கிறீங்க. உங்களுடைய பிதாக்கள்லாம் என்ன பண்ணாங்க, தீர்க்கதரிசிகளை கொலை செய்தார்கள், அதனால நீங்க கொலைக்காரர்களுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள், நீங்களே சாட்சியா இருக்கிறீங்க அதுக்கு அப்படின்னும் சொல்றாரு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று, நீங்களும் உங்கள் பிதாக்களின் அக்கிரம அளவை நிரப்புங்கள். சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரக ஆக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள்? எப்படி சொல்றாரு? உங்களுடைய பிதாக்கள் எப்படி நீதிமான்களையும் தீர்க்கதரிசிகளையும் கொலை செய்து அவர்களுடைய இரத்த பழிக்கு ஆளானார்களோ அதே போலதான் இன்றைக்கு நீங்களும் இருக்கிறீர்கள். இன்னும் அக்கிரமம் செய்யுங்க, இன்னும் அக்கிரமம் செய்து இன்னும் அக்கிரமம் நீங்க இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கிறதுனால நீங்க நரக ஆக்கினைக்கு தப்பிக்கவே முடியாது. எப்படி தப்பிப்பீங்க? இதெல்லாம் சொல்றாரு, அவங்களுக்கு விளங்கிக்கணும்னு தான் சொல்றாரு.